Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காராமணி வந்து ஒரு புளிக்குழம்பு, காரக்குழம்புன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அதுக்கு சூப்பரான காராமணி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு நான் காராமணியை வந்து நல்லா வந்து ஒரு பேனில் வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற வைக்கணும்னாலும் வைக்கலாம், ஊற வைக்காமல் செய்யணுன்னாலும் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம லேசாக சூடு வர ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு வெறும் சட்டியில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப வேக விசில்லாம் போட்டு வேக வச்சிங்கன்னா குழஞ்சி போகும். ஒரு கால் ஹவர் நல்லா ஒரு பாத்திரத்துலேயே வச்சு வேக வச்சிங்கனாலே இந்த அளவுக்கு வந்துடும். இந்த தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. இதில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இந்த தண்ணியோடவே நான் குழம்பு வைக்கிறதுக்காக வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரே ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கத்திரிக்காவை இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா உள்ளே இருக்க விதெல்லாம் வந்து நம்ம பிஞ்சிட்டு இப்படி வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுசு முழுசாக அப்படியேவும் இருக்கும், உள்ளே வந்து நல்லா வெந்து சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு அதான் வதக்கிட்டு போடும்போது நல்லா குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். சாம்பார் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு எலுமிச்சைப்பழம், சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். தாளிப்புக்கு வந்து கடுகு அரை ஸ்பூனு, கடுகு வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனும், சீரகம் ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வடகம், தாளிப்பு வடகம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக உதுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது 5 ஐட்டம் தான் வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் நல்லா பொன்வருவலாக வதங்கின ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கத்திரிக்காவும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு மிளகா பொடி நார்மல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான்.
2 ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. ஒரு 1.25 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ புளி தண்ணி வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி 3 வாட்டி நான் கரைச்சி வந்து சேர்த்துப்பேன். அந்த புளியை ஒரு வாட்டிக்கு சேர்த்தாச்சு. அதே மாதிரி 2 வாட்டி சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வந்து 3 வாட்டி கரைச்சி ஊற்றின புளியை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த வேக வச்சிருந்த இந்த சுண்டலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியை தான் ஊற்றி நான் புளியை கரைச்சி ஊற்றினேன். அதனால் இந்த சுண்டல் வரைக்கும் நான் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்ச பிறகு இந்த அளவுக்கு நமக்கு சுண்டி சூப்பராக கிடச்சிருக்கு. நமக்கு காராமணி குழம்பு கத்திரிக்காய் போட்டு காராமணி சொல்லலாம், தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இது டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.